Welcome to Nanguneri vishali's kitchen. நான் லக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, பொங்கலுக்கு வந்து நம்ம வீடை சுத்தம் பண்ணி பாத்திரம்லாம் கழுவுவோம். அதுலேயும் பித்தளை பாத்திரம் கழுவுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் பல வீடுகளில் பாத்திரங்களை வந்து தேய்க்காமலே வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம எவ்வளோ ஈஸியாக தேய்க்கலாங்கிறத தான் நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொப்பரைகள் இல்லாத வீடே கிடையாது. சீர் கொடுக்கறது முதல்ல கொப்பரை தான் கொடுப்பாங்க. கொப்பரையும் விளக்கும் தான். அது ரெண்டும் தேய்க்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதை எப்படி தேய்க்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நார்த்தம்பழம் எடுத்துருக்கிறேன். எல்லோரும் எலுமிச்சம்பழமும் புளியும் வச்சு தேய்ப்பாங்க. எலுமிச்சம்பழம் புளியும் விலை ஜாஸ்தி. அதனால் நம்ம நார்த்தம்பழத்தில் வந்து சாறும் அதிகமாக இருக்கும். எல்லா இடங்களையும் சுலபமாக கிடைக்கும். அதுக்கு தான் நான் நார்த்தம்பழம் எடுத்து ஒரு பழத்தை வந்து புளிஞ்சு சாறு எடுத்துருக்கிறேன். இப்போ கொப்பரையில் முதல்ல நல்லா தண்ணி விட்டு கழுவிக்கோங்க. கழுவிக்கிட்டு தேங்காய் நார் இல்லைனா ஸ்க்ரப்பர் எடுத்து அந்த சாறில் முக்கி அப்படியே கொப்பரையில் தேய்ங்க. அழுத்தியெல்லாம் ஒன்றும் தேய்க்க வேணாம். லைட்டாக தேய்ச்சாலே நல்லா பளபளப்பாக வந்துடும். ரொம்ப இருக்க லேசாக தொட்டு தேய்க்கிறதுக்குள்ளே நல்லா பளபளப்பாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் நல்லா தடவுனதுக்கு அப்புறம் திருநீர் இல்லைன்னா செங்கல் பொடி ஏதாவது ஒன்று தொட்டு தேய்ங்க. அதுவும் நம்ம அழுத்தி தேய்க்க வேண்டாம், லேசாக தேய்ச்சாலே போதும். பித்தளை பாத்திரம் எல்லாமே நல்லா பளபளன்னு வந்துடும். இதே மாதிரி நீங்கள் விளக்கு, பானை எல்லாமே தேய்க்கலாம். கொஞ்ச நேரத்திலே நம்ம அத்தனை பாத்திரத்தையும் கழுவிடலாம். கையும் நமக்கு வலிக்காது. இது வந்து கொஞ்சம் சுலபமான வேலை. அது மாதிரி எலுமிச்சை வந்து எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. நார்த்தை வந்து எப்போதுமே நமக்கு கிடைக்கும், விலையும் மலிவு. அதனால் நீங்கள் நார்த்தம்பழத்தை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.